Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எட்டு மணி ஆயிடுச்சு. என்னப்பா இன்னைக்கு S I Ultimate வரலையே? S I Ultimate இன்றில்லையா அல்லது இனி இல்லையா? இதுதான் தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ S I Ultimate இன்னைக்கும் நாளைக்கும் தாங்க இல்லை. ஏன்னா S I Ultimateன்றது திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு. ஏனென்றால் இனி எட்டு மணி நம் வெற்றியை எட்டு மணி அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. ஸோ திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரையும் எட்டு மணிக்கு தான் S I Ultimate series வரும், எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வீக் போயிருக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு மன்னன் வந்து ஒரு நாட்டை ஆட்சி பண்ணா மட்டும் போராது, தன்னுடைய குடிமக்கள் எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறார்கள் என்று போய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதாவது மாறு வேஷத்துல வந்து பார்ப்பாங்க, இப்படிலாம் இருக்காங்களா அப்படிலாம் தெரிஞ்சுப்பாங்க. அந்த வகையில தான் நானுமே வந்து இந்த எட்டு மணி லைவ் சேட்ல உங்க கூட ஒரு புனை பெயர்ல வந்து உங்க கூட கலந்துக்கிட்டு தான் இருக்கேன், உங்க கூட பேசிட்டு தான் இருக்கேன். அப்பப்ப நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், எப்படிலாம் நீங்க சேட் பண்றீங்கன்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் எடுத்து பதில் சொன்னீங்கன்றதெல்லாம் பார்த்தா all the very best guys. எல்லாருமே நல்லபடியா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பதில் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அதே மாதிரி இந்த S I Ultimate எப்படி போயிட்டு இருக்குன்றது எங்களுக்கு தெரியணும், ஓகேவா? ஸோ S I Ultimate உங்களுக்கு எந்த வகையில பயனுள்ளதா இருக்கு, இல்ல சார் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பா கொஸ்டின் ஸ்ட்ரென்த்தை மட்டும் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்கம்மா, இன்னொன்று பிடிஎஃப் ஷேர் பண்ண மாட்டாங்க. இதை மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா கொஸ்டின் ஸ்ட்ரென்த்தை வந்து நாங்கள் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு அப்புறமா இன்க்ரீஸ் பண்றோம் கொஞ்சம் கொஞ்சமா. பிடிஎஃப் வந்து ஏன் ஷேர் பண்ண மாட்டோம் அப்படின்னா, நீ தயவு செஞ்சு கையில நோட்ஸ் எழுதுமா, நோட்ஸ் எழுதுனாதான் ஒரு தடவை எழுதுனா உன் மைண்ட்ல பக்காவா ஸ்டோர் ஆகும். அதுக்காக தான் சொல்றேன். உன்னை உடல் உன் உடலை வருத்துறதுக்காக இந்த நிகழ்ச்சி நாங்கள் செய்ய சொல்லல. இது எழுதும் போது காதால ஒரு விஷயத்தை கேட்டு கையால நீ அதை எழுதும் போது என்னைக்குமே அது உனக்கு மறக்காதுன்ற ஒரு நம்பிக்கை தான் எங்க பயிற்சி மையத்தின் சார்பாக. அதுக்காக தான் உங்களுக்கு அதை சொல்லியிருக்கேன், ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. ஸோ வேற எதனா இருந்ததுன்னா, இப்போ நான் இந்த ஃபர்ஸ்ட் வீக்ல என்ன சார் ரிவ்யூ சொல்றதுக்கு இருக்கு? ஃபர்ஸ்ட் வீக் ரிவ்யூல பாத்தீங்கன்னா நீங்க தான் மூணு வீடியோல வந்துட்டீங்க, ரெண்டு வீடியோல ஒன்று தமிழ் சார் வந்தாரு, ஒன்று சோஷியல் சயின்ஸ் சார் வந்தாரு, உங்களே தான் நிறைய பார்த்து வச்சுட்டுக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நோ ப்ராப்ளமா. அடுத்த வாரத்தில் நான் ஒரே வீடியோ தான் வருவேன். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வாரத்தில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டாஃப்ஸும் வருவாங்க. ஸோ நிறைய பேர் எடுப்பாங்க, ஓகேவா? வீடியோஸ்லாம். ஸோ எல்லாமே லிசன் பண்ணுங்க. எப்படி போச்சு கிளாஸ்லாம், எப்படி போச்சு, இன்னும் என்ன மாறுதல்கள் நாங்கள் ஏற்படுத்தினா நல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வீக் ரிவ்யூ பற்றி உங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்கறதுக்கு தான் வந்திருக்கும். தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க, என்னென்ன நீங்க சொல்ற சஜஷன்ஸ்ன்றது எங்களை நாங்கள் இன்னும் மெருகேத்திக்கிறதுக்கு பயன்படும், ஓகேவா? எங்களை நாங்கள் மெருகேத்திக்கிறதுக்குன்னா நாங்கள் எங்களை நாங்கள் மெருகேற்றும் போது உங்களுக்கு நாங்கள் ஒளியா வீசுவோம் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். ஸோ எங்களுடைய ஒளியை வந்து நீங்கள் பெற வேண்டுமானால் உங்களுடைய சஜஷனை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணிட்டு போங்க மறக்காம, ஓகேவா? ஸோ S I Ultimate எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா அஞ்சு நாள் கிளாஸஸ் நல்லபடியாக லிசன் பண்ணிருப்பீங்க. இந்த ஐந்து நாட்கள்ல நூறு கேள்விகளை நம்ம கடந்துட்டோம். கரெக்டாக ஒரு சப்ஜெக்ட்ல இருபது கேள்விகள்ன்ட்டு சயின்ஸ்ல நாற்பது கேள்விகள், சோஷியல்ல இருபது கேள்விகள், உளவியல்ல இருபது கேள்விகள், அந்த தமிழ்ல இருபது கேள்விகள் கடந்திருக்கோம். ஆனால் கடந்து வந்தது என்னவோ நூறு கேள்விகள், ஆனால் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னவோ முந்நூறு கேள்விகளுக்கும் மேல மேற்பட்ட விஷயங்களை தான் நம்ம தெரிஞ்சுட்டு வந்திருக்கோம். ஸோ இது உங்களுக்கு நல்ல பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். So all the very best guys. இன்னைக்கு தான் S I Ultimate இல்லை, இனிமேல் எப்போ இருந்து போறோன்றதுக்கான கிளாரிஃபிகேஷன் தான் கொடுத்துட்டேன். திங்கள் முதல் வெள்ளி வரை மறக்காம நீங்களும் இந்த நேரத்துக்கு கமெண்ட் பண்ணிருப்பீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நல்லபடியாக பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.